வணக்கம். கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிராமத்தோட பொறுப்பு. இதுக்காக வந்து மத்திய நிதிக்குழு மானியத்திலேருந்து நமக்கு ஒரு 10% பணத்தை வந்து அட்மின் ஃபண்டா வந்து அரசு கொடுக்குது. இந்த பணத்தை எதுக்கு பயன்படுத்தணும்னா கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கு என்னுடைய கிராம ஊராட்சி நாம என்ன பண்ணோம்னா ஒரு புது மாதிரியான விஷயமாக Institute of Grass Root Governance என்ற ஒரு அமைப்போட, அதாவது ஒரு ப்ரொஃபஷனல் சொசைட்டியோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டோம். அந்த ஒப்பந்தத்தில் பக்கத்தில் இருக்கிற நண்பர் தோழர் பிரபாகரன் அவரோட வழிகாட்டுதலில் தான் வந்து எங்களோட கிராம ஊராட்சி GPDP plan நாங்கள் துவங்கினோம். குறிப்பாக அதற்கு தேவையான ப்ரொஃபஷனல் சப்போர்ட்டாக ஒரு நபரை அவர்கள் மூலமாக எங்கள் பஞ்சாயத்தில் நியமனம் செஞ்சிருக்கோம். ஸோ ஊராட்சியோட பல்வேறு பணிகளுக்கு அவங்களோட வழிகாட்டுதல் எங்களுக்கு மிக்க பயனுள்ளதாக இருந்துச்சு. ஸோ இது போல ஒவ்வொரு கிராம ஊராட்சிகளும் தன்னை வலுப்படுத்துவதற்கும் தனக்கு தேவையான ப்ரொஃபஷனலான ஒரு ஆலோசனைகளுக்கும் வந்து இது போன்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம், சொசைட்டிகளுடன் ஒப்பந்தம் போடும் பட்சத்தில் நீங்கள் இன்னும் தெளிவாகவும் இன்னும் இந்த நெறிப்படுத்தி உங்களோட பணிகளை மேற்கொள்ள முடியும்.
பணிகளை லிஸ்ட் பண்ணுங்க. என்னென்ன பயிற்சியை லிஸ்ட் பண்ணுங்க.
குறிப்பா வந்து கிராம பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் பிளான் செய்வதற்கு ஒரு வழிநெறிகள் கரெக்டாக வந்து சோஷியல் மேப்பிங் எப்படி பண்றது, ரிசோர்ஸ் மேப்பிங் எப்படி பண்றது, சீசனல் கேலண்டர்ஸ் எப்படி போடுறது, ப்ளஸ் வந்து டிஃப்ரெண்டான மாடியூல எப்படி வந்து PRE activities பண்றது, இதெல்லாம் வந்து நமக்கு பெரிய புரிதல் கிடையாது. பட் அவங்க வந்து இந்த லோக்கல் கிராஸ் ரூட் லெவலில் டெமோக்ரஸி எம்பவர் பண்ணுறதுக்காக நிறைய ப்ராக்டிஸ் அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க பற்றியான ஒரு ஃபீல்டில் அவங்க ஒர்க் பண்ணுறதுனால அவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைச்சிது. ஸோ இதை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த ஊராட்சி வளர்ச்சி திட்டம் வெளியிட இருக்க ஊராட்சி வளர்ச்சி திட்டம் வெளியிட போகிறோம். ஸோ இதற்கான ப்ரொஃபஷனல் சப்போர்ட் வந்து அவங்களோட சைடில் தான் நமக்கு கிடைச்சிது. ஸோ இது போல தமிழகத்தில் ஒவ்வொரு கிராம ஊராட்சிகளும் வந்து தங்களுக்கு தேவையான திட்டங்களை வந்து மேபி இது போல அமைப்புகளிலிருந்து நம்ம பெற முடியும். இன்னும் தெளிவாகவும் இன்னும் வேகமாகவும் செயல்படுவதற்கு கண்டிப்பாக இந்த போன்ற அமைப்புகள் வந்து உறுதுணையாக இருப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
வணக்கம். பிஆர்புரம் பஞ்சாயத்து கூட சேர்ந்து வேலை செய்கிறது எங்களுக்கு ரொம்ப ஐஜிஜிக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா நாங்கள் வந்து பேப்பரில் பார்க்க கவர்மெண்ட் வந்து நிறைய கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு பஞ்சாயத்து எப்படி செயல்படணும், குறிப்பாக எப்படி திட்டம் தயாரிக்கணும், எப்படி நிதி நிர்வாகம் பண்ணணும், எப்படி பட்ஜெட் தயாரிக்கணும், லேபர் பட்ஜெட் எப்படி NRGS மூலியமாக லேபர் பட்ஜெட் எப்படி தயாரிக்கணும். இப்போ நிறைய சபா சொன்னார், கிராம சபை தாண்டி பாலசபை எப்படி நடத்தணும், மகளிர் சபை நடத்தணும், நிறைய கைட்லைன்ஸ் வந்து Government of India, Panchayat Raj மினிஸ்ட்ரியும் சரி, தமிழ்நாடு அரசும் கொட்டிக்கிட்டே இருக்காங்க. பட் தலைவர்களுக்கு வந்து அது எந்த அளவுக்கு போய் சேருதுங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. அவங்க போய் சேர்ந்தாலுமே அதை செய்யக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்களா அப்படிங்கன்னா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்வி. ஒரு 2 ஃபோன் போதும் அவங்க வந்து அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து மாறத்துக்கு. அப்போது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் வந்து ப்ரொஃபஷனலாக தேவைப்படுது. ஒரு பிபிடிபி தயாரிக்கணும்னா அதில் நிறைய காம்போனன்ட் இருக்கு.
விழிப்புணர்வு கொடுக்கறதுலேருந்து, அவங்களுக்கு ட்ரைனிங் நடத்துறதுலேருந்து, நிறைய ரிசர்ச் பண்ணுறதுலேருந்து, இப்போ பிஆர் ஆக்டிவிட்டி அது மூலயமா ரிசர்ச் மேப்பிங், சோஷியல் மேப்பிங் போட்டு அதில் இருக்க கேப் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுலேருந்து, சர்வே எடுக்கிறதுலேருந்து, அதை ஒருங்கிணைக்கிறதுல வந்து நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. ஆனால் ஒரு பஞ்சாயத்து நிர்வாகத்தால், ஒரு தலைவரால், அங்கே இருக்கிற மக்கள் பிரதிநிதியால் அதை செய்ய முடியுமான மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதை வந்து நாங்கள் வந்து பூர்த்தி செய்யறதுக்காக தான் எங்கள் முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து ஆரம்பித்த இந்த இன்ஸ்டியூட் ஆஃப் கிராஸ் ரூட் governance, அது நோக்கமே அதுதான். ஏன்னா நாங்கள் பல்வேறு வேலைகள் செய்யக்குள்ள கிராம பஞ்சாயத்து எம்பவர்மெண்ட் பண்ணால் அவங்க ப்ரொஃபஷனல் சப்போர்ட் தேவைப்படுது. அதை முதல் முறையாக நாங்கள் பிஆர் பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஆரம்பிச்சது. இப்போ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. பிஆர்புரம் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அது அந்த மாடல் மற்ற பஞ்சாயத்துக்கும் போகணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அதனால் பிஆர்புரம் மூலியமாக நிறைய விஷயங்கள் வந்து வெளியுலகத்துக்கு போகணும். இந்த பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் மக்களுக்கான சிஸ்டமாக மாறணும். அதுக்கு வந்து எங்களுடைய உதவிகள் கண்டிப்பாக இருக்கும். பிஆர்புரம் ஊராட்சியும் அதுக்கான முன்னெடுப்பு எடுத்துகிட்டு இருக்காங்க. மகிழ்ச்சி.
வணக்கம், நான் உங்க ஆர்டிஏ ஹக்கீம். நம்ம என்னுடைய சகோதரர் சிவராஜ். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வெள்ளூர் ஒன்றியத்துல வந்து பிரதாபராமபுரம், அதைத்தான் பிஆர்புரம் பிஆர்புரம்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனா வேளாங்கண்ணி இருக்கு இல்லையா, வேளாங்கண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிராம ஊராட்சி அது. அந்த ஊராட்சியில எந்த விதமான பணிகளை நம்ம அன்பு சகோதரர் 4 வருஷம் மேற்கொண்டாரு அப்படிங்கிறத நம்ம கடந்த 2 வீடியோல நம்முடைய Common Man முருகேசன், நம்முடைய அன்பு சகோதரர் ஜான் பிரிட்டோ அவங்களாம் நிறைய கேட்டாங்க. நீங்க பார்த்தீங்க 2 வீடியோல. இப்போ வந்து இவர்னால எப்படி அந்த விஷயங்கள் செய்ய முடிஞ்சிச்சு, நம்ம அந்த வீடியோ பார்க்கும்போது மைண்ட்ல தோணும், எப்படி இவர்னால செய்ய முடியுது? ஒருவேளை அவர் போய் சிங்கப்பூர்ல இருந்தாரு, ஏப்பா அவங்க அப்பா தாத்தாலாம் வந்து இருந்தாருங்கப்பா, அதனால இருந்திருக்கும்பா, அந்த ஜீன்ல இருந்திருக்கும்பா அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. அப்படி கிடையாது. இது இவங்களாலதான் முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறதும் தப்பு. தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவில் ஒவ்வொரு கிராம ஊராட்சியும் மாற முடியும். அதற்கு முறையான பயிற்சியும் திறந்த சிந்தனையும் என் ஊரை நான் மாற்றுகிறேன் என்ற ஒரு எண்ணமும் தான் வேணும். அப்படி ஒருவேளை உங்களுடைய மனதில் என் ஊரை நான் மாற்றுகிறேன், நான் வந்து இந்த ஊருக்கு தேவையான பயிற்சியை மேற்கொண்டு இந்த ஊரை மாற்றுவதற்கு நான் ஒரு ஸ்டெப் முன்னாடி வரேன் அப்படின்னா, உங்களுக்கு என்னென்ன பயிற்சிகளை என் அன்பு சகோதரர் சிவராஜ் மேற்கொண்டாரோ, எப்படி கிராமத்தினுடைய வளர்ச்சிக்கான திட்டமிடுதல், NRGS பணிகளை எப்படி லாவகமாக செய்வது, அதே போல வந்து மாற்றுத்திறனாளிகள் சபை, பெண்கள் சபை, பாலர் சபை, வார்டு சபை என்று இப்படி சபைகளை எப்படி நடத்துவது, ஒரு ஸ்கீமை வாங்குறதுக்கு அரசு அலுவலர்களை எப்படி சந்திப்பது, இது போன்ற விவரங்களை நமக்கு சொல்லித்தரதுக்கு தான் நம்ம பிரபா பக்கத்துல இருக்காரு. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 12,618 கிராம ஊராட்சிகளும் இவர்களை பயன்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கேன். நம்ம திரையில் தெரியக்கூடிய எண் தான் நம்மளுடைய பிரபாவுடைய எண்ணு. அவர்கிட்ட வந்து நீங்க உங்களுடைய சந்தேகங்களை கேட்பதை விட நீங்க என்ன செய்யணும்னா, பிரபாகர், நீங்க எங்க ஊர்ல நாங்க தயாரா இருக்கோம், ஒரு 25 பேர் தயாரா இருக்கோம், நீங்க எங்க ஊருக்கு வாங்க, எங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லி கொடுங்கன்னு கேளுங்க. உங்களோட நேரடியாக வந்து சொல்லித்தரதுக்கு அவர் தயாரா இருக்காரு. சும்மா போன்ல வந்து டவுட் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு அவர் இல்லை, களத்தில் இருப்பதற்கு அவர் இருக்காரு. ஆகவே இந்த தொலைபேசி எண்ணை நீங்க அவசியம் பயன்படுத்துங்க. ஒவ்வொரு ஊரும் நம்முடைய சிவராஜ் இருப்பது போன்ற பிரதாபராமபுரம் போல மாற வேண்டும், மாற வேண்டும். அதற்கு நம்முடைய அருமை சகோதரர் பிரபாகரனை நீங்கள் பயன்படுத்தி ஒரு முன்மாதிரி கிராமத்தை உங்கள் கிராமமாக மாற்றுவதற்கு உங்கள் முயற்சி எடுக்கணுங்கிறதை கேட்டுக்கிறேன். மகிழ்ச்சி.
உங்கள்கிட்ட மீண்டும் ஒரு கேள்வி சகோதரர், இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்க, உங்களுடைய கனவுன்னு ஒன்று இருக்கும், இதை ஏன் நம்ம பண்ணுறோம், இதோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஒரு பிளான் இருக்கும். உங்களுடைய கனவு தான் என்ன, உங்களுடைய லட்சியம் தான் என்ன?
ஒரு முன்மாதிரி கிராமத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னோட கனவு. அது வந்து மாடல் ஆஃப் இந்தியா அப்படின்னு இருக்கணும். இந்தியாவோட ஒரு மாதிரி கிராமமா பிரதாபராமம் வரணும் அப்படிங்கிறது என்னோட கனவு. மாடலுங்கிறது வந்து ஜஸ்ட் நான் முன்னாடியே சொன்னேன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இல்லை, அங்க இருக்க அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு வளர்ச்சி மிகுந்த சமுதாயத்தை உருவாக்கி, இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு கிராம ஊராட்சிகளும் இன்னைக்கு வந்து மத்திய அரசு கொடுக்குற நிதியையும் மாநில அரசு கொடுக்குற நிதியையும் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. இதை தாண்டி ஒரு கிராம ஊராட்சி தன்னுடைய சொந்த வருவாயில ஒரு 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 தனி தனி சுதந்திரமா நிதி சுதந்திரத்தோடு செயல்படக்கூடிய அரசா ஒரு கிராம ஊராட்சியை மாத்தணும். அதாவது தற்சார்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அது போல கிராம சுயராஜ்யம் மிக்க ஒரு ஊராட்சி உருவாக்கணும் அப்படின்னு என்னோட கனவு. அதுக்காக தான் பயணிச்சுட்டு இருக்கேன். குறிப்பா என்னோட ஊராட்சி வந்து வேளாங்கண்ணிக்கு அருகில் உள்ள ஒரு கிராம ஊராட்சி. ஒரு 6.5 கிலோமீட்டர் நீண்ட கடல் இருக்கு. ஸோ இந்த கடற்கரையில ஈகோ ஃப்ரெண்ட்லி காட்டேஜஸ் போடணும், வாட்டர் கேம்ஸ் பண்ணணும், இந்த கடற்கரையை பயன்படுத்தி இதன் மூலமாக ஒரு வருவாய் ஈட்டணும் அப்படிங்கிறது என்னோட கனவு. அதற்காக பல்வேறு தரங்களையும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாவது விஷயம், அதுபோல ரினியூவபிள் எனர்ஜி. அதுபோல நாகப்பட்டினம் வந்து தூத்துக்குடி அப்புறம் கடற்கரை பகுதியில் வந்து காற்றாலைங்கிறது இல்லை. ஸோ இப்போ வெஸ்டாஸ் நிறுவனத்தோட தொடர்பு கொண்டு இப்போ நாங்கள் ஒரு டெஸ்டிங் பிளான் போட்டிருக்கோம் ஆல்ரெடி காற்றாலை அமைப்பதற்காக. ஸோ நல்ல வின்ஃப்ளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் சோலார் போடணும் அப்படிங்கிறது பிளான். ஸோ அதுபோல் வந்து கோபர் கேஸ்க்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பல்வேறு தளங்களை முயற்சி பண்ணுறோம். ஸோ எங்களோட வருவாயில எங்களோட கிராம ஊராட்சி வழி நடத்தணும். நிதி எங்கள்கிட்ட இருக்கும்பொழுது எங்களோட திட்டமும் செயல் வேகமும் இன்னும் வேகமாக இருக்கும். ஸோ அதுபோல ஒரு தனித்துவமாக செயல்படக்கூடிய ஒரு அரசாக எங்களுடைய கிராமத்தை உருவாக்கணும். அந்த ஒரு இலக்கை நோக்கி தான் பயணிக்கிறோம். ஸோ இந்தியாவில் எந்த இடங்களில் எந்த பரிமாணங்கள் எடுத்தாலும் ஒரு நல்ல நெறிமிக்க அறமிக்க மக்களை கொண்ட ஒரு தனித்துவமாக செயல்படக்கூடிய ஒரு அரசாக என்னோட கிராம ஊராட்சி இருக்கும் அப்படிங்கிறத என்னோட கனவு. அதை நோக்கி தான் என்னுடைய பயணம் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக அடுத்த 5 ஆண்டுகள்ல நல்ல உள்ளங்களோட தொடர்போட கண்டிப்பா நான் அதை செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். உள்ளாட்சிகளை வலுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து இளைஞர்கள் வந்து களத்துக்கு வரணும். இளைஞர்களோட பெரும்பாலும் அரசியல் எங்க இருக்குன்னா தன்னோட ஓய்வு நேரங்களில் சமூக வலைதளங்கள் மட்டும்தான் இருக்கு. கண்டிப்பா நம்ம ஏதாவது அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு தலைவர் வருவாரு மாற்றுவார்னு இல்லாம நாம களத்துல இறங்கணும். ஒரு நடுத்தர வர்க்கத்துல இருக்க என்ன போல ஒரு இளைஞர் வந்து இன்னைக்கு அரசியல் களத்தை கால் வைக்கணும்னா அது ஒரு மாநில அளவுலையோ இல்லை ஒரு மத்தியிலேயோ உள்ள போறது ரொம்ப சிரமம். ஏன்னா இன்னைக்கு நிறைய வளர்ந்த அரசியல் கட்சிகள் இருக்காங்க. இன்னைக்கு இருக்க தேர்தல் முறை வந்து ஒரு சாமானியனுக்கான தேர்தலா இல்லை. இத்தனை லட்சம் செலவு பண்ணாதான் நீ ஒரு எலெக்ஷன்ல போட்டிட்டு வென்று வரலாம் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இன்னைக்கு உருவாயிருச்சு. ஸோ இதை தாண்டி ஒரு நடுத்தர வர்க்கத்தை நாம எலெக்ஷன்ல ஒரு அரசியல் களத்துக்கு வரணும்னு சொன்னா அதுக்கு உள்ளாட்சி ஒரு மிகச்சிறந்த இடம். ஏன்னா ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்னம் கிடைக்குது, நீங்க மக்கள்கிட்ட போறீங்க, பேசுறீங்க, இந்த சின்னத்துல நினைக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்குறீங்க. கண்டிப்பா நம்மளுடைய அணுகுமுறையும் நம்ம மீதான நம்பிக்கை நமக்கு இருந்தா கண்டிப்பா மக்களும் வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ அதனால என்னுடைய ஒரு சின்ன ஒரு விருப்பம், ஸோ இங்க அரசியல் மாற்றம் அடித்தளத்திலிருந்து கிளம்பணும். கிராஸ் ரூட்டை எம்போர் பண்ணாம நாட்டில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவோட 97% நிலப்பரப்பு இன்னைக்கு வந்து உள்ளாட்சிகளுக்கு கீழே இருக்கு. 3ல் 2 பங்கு மக்கள் கிராமத்துல தான் வாழ்றாங்க. ஸோ இங்க அரசியல் மாற்றம் வரணும், குறிப்பா இளைஞர்கள் வரணும், அது அடித்தள ஜனநாயகத்திலிருந்து வரணும் அப்படின்னு நான் கேட்கிறேன். அதனால அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். 100 இளைஞர்களை தமிழகத்தில் உருவாக்கி ஒரு 100 ஊராட்சி மன்ற தலைவர்களை, ஒரு நரமிக்க மனிதர்களை கொண்ட ஒரு இளைஞர்களை கொண்ட ஒரு கூட்டமைப்பு உருவாக்கணுங்கிறது என்னோட கனவு. கண்டிப்பாக வரப்போற எலெக்ஷன்ல ஒரு 100 தலைவர்களோட கண்டிப்பா எலெக்ஷன் சந்திப்போம் அப்படிங்கிறத உறுதியா அந்த இடத்துல கூறுகிறேன். இதை இந்த காணொலியின் மூலமாக இதை பார்த்துட்டு இருக்க இளைஞர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நம்ம ஏதாவது அரசியல் மாற்றத்தை துவங்கணும்னு சொன்னா அதை வந்து கண்டிப்பா உள்ளாட்சிகளை தான் துவங்கணும். ஏன்னா மத்தியிலேயோ மாநிலையோ இன்னைக்கு இருக்க பண பலத்தோடயோ இன்னைக்கு அரசியல் கட்சியில மோதி நம்ம ஜெயிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ கண்டிப்பா என்னால் சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்ண முடியுது. கண்டிப்பா நீங்களும் வாங்க, வரப்போற உள்ளாட்சி தேர்தலில் குறைந்தது ஒரு 100 தலைவர்களோட ஒரு அரசியல் களத்தை சந்திப்போம். கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். கண்டிப்பா இந்த களம் நமக்கானது. வாருங்கள், இணைந்து பயணிப்போம். நன்றி.
ரொம்ப நன்றி பிரதர். நிச்சயமாக வந்து உங்களுடைய உந்துதலுக்கும் நீங்கள் கண்ட கனவுகளுக்கும் எங்களுடைய சப்போர்ட் வந்து நிச்சயம் இருக்கும். எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மீடியா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உந்துதல் கொடுக்கும், சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய கனவு, உங்களுடைய லட்சியம் எல்லாம் வெற்றி பெற எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி சகோதரர், நன்றி, மகிழ்ச்சி.